கோவையில் தனியார் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் முதலாம் ஆண்டு மாணவர் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். திருச்செங்கோட்டைச் சேர்ந்த தனுஷ் என்ற மாணவர் கோவை குனியமுத்தூரில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் விடுதியில் தங்கி படித்து வந்தார். விடுமுறை தினமான நேற்று மைதானத்தில் விளையாடிய அவர் விடுதியின் கழிவறைக்கு சென்றபோது திடீரென அங்கு மயங்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. கீழே விழுந்ததில் அவருக்கு தலைப்பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவரை கல்லூரி நிர்வாகம் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் அவர் இறந்துவிட்டதாக கூறியதால் மாணவரின் உடலை கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மாணவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து குனியமுத்தூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதற்கிடையே மாணவர் தனுஷின் மரணம் குறித்து கல்லூரி நிர்வாகம் உரிய முறையில் தெரிவிக்கவில்லை என்று மாணவனின் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். திருப்பத்தூர் அருகே சொத்து பிரச்சினை காரணமாக முதியவர் கள்ள துப்பாக்கியால் சுடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூரை அடுத்த புதூர் நாடு மலை வளதளப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த காளி என்ற முதியவருக்கும் அவருடைய உறவினரான சம்பத் என்பவருக்கும் சொத்து பிரச்சனை காரணமாக தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த சம்பத் மறைத்து வைத்திருந்த கள்ள துப்பாக்கியை எடுத்து சுட்டதில் காளியின் நெஞ்சில் குண்டுகள் பாய்ந்து இரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்தார். அவர் உடனடியாக மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இச்சம்பவம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவத்தை தேடி வருகின்றனர். பேஸ்புக் மூலம் ஆசை வார்த்தை கூறி நித்யானந்தம் என்ற தொழிலதிபரிடம் நகை பணம் பறித்த பானுமதி என்ற பெண்ணை போலீசார் கைது செய்தனர். நெல்லை பெருமாள்புரம் பகுதியில் உள்ள ஒரு விடுதிக்கு சென்ற நித்யானந்தத்தை பானுமதியின் கூட்டாளிகள் 4 பேர் கத்தியை காட்டி மிரட்டி 3.5 பவுன் நகை 1,35,000 ரூபாய் பணத்தை பறித்துள்ளனர். 10 லட்சம் ரூபாய் காசோலையும் வாங்கியுள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் பானுமதி மற்றும் கூட்டாளிகள் 4 பேரை அரை மணி நேரத்தில் கைது செய்தனர். தொழிலதிபரை மீட்ட போலீசாரை மாநகர காவல் ஆணையர் மூர்த்தி நேரில் அழைத்து பாராட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே 11ஆம் வகுப்பு மாணவியின் உடல் விவசாய கிணற்றில் மிதந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கல்குமாரப்பட்டியைச் சேர்ந்த வினோத் என்பவரின் மகள் சுப்ரியா தக்காளி தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்ச சென்றுள்ளார். வெகு நேரமாகியும் மாணவி வீடு திரும்பாததால் விவசாய கிணற்றில் தீயணைப்புத்துறை உதவியுடன் தேடியபோது சிறுமி சடலமாக கிடந்தார். மாணவி மர்மமான முறையில் இறந்தது குறித்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த 3 வயது சிறுவன் தண்ணீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குளிசேவல்பட்டியைச் சேர்ந்த மலைசாமி அனிதா தம்பதியின் மகன் தர்ஷன் வீட்டருகே விளையாடிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அருகிலிருந்த தண்ணீர் தொட்டியில் விழுந்து தத்தளித்துள்ளார். அருகில் இருந்தவர்கள் சிறுவனை மீட்டு மேலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.